உறவுகளுக்கு வணக்கம். சீமான் புதிய முடிவு, சீமான் புதிய முடிவு, அதிமுக மகிழ்ச்சி, நடிகர் விஜய் அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விடுதலை புலிகள் இயக்கம் அழிக்கப்பட்ட பின்பு நாம் தமிழர் கட்சி தமிழகத்தில் விஸ்வரூபம் எடுத்தது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டசபை தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல் மற்றும் உள்ளாட்சி நகராட்சி தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டது. இடைத்தேர்தல்களிலும் தனித்து போட்டியிட்டது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தன்னுடைய வாக்கு வங்கியை பதினைந்து சதவீதமாக உயர்த்தியது. இந்த சூழ்நிலையில் வருகிற சட்டசபை தேர்தலில் அதிமுகவுக்கு வாழ்வா சாவா என்ற ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. அதிமுக கூட்டணியில் உள்ள தேமுதிக திமுக பக்கம் சாயும் நிலையில் உள்ளது. புதிய தமிழகம் பாரதிய ஜனதா கட்சி பக்கம் சாயும் நிலையில் உள்ளது. இந்த சூழ்நிலையில் எந்த கட்சிகள் வந்தாலும் வராவிட்டாலும் நாம் தமிழர் கட்சி என்ற ஒரே ஒரு கட்சி மட்டும் தன்னுடைய கூட்டணியில் இருந்தால் போதும், எளிதாக வெற்றி பெற்று விடலாம் என்று அதிமுக திட்டமிட்டு காய் நகர்த்தி வருகிறது. ஆரம்பத்தில் செந்தமிழன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி தனித்தே போட்டியிடுவதாக அறிவித்தார். அனைத்து தேர்தல்களிலும் தனித்தே போட்டியிடுவோம் என்றுதான் அறிவித்தார். ஆனால் சமீபத்தில் அவருடைய வீட்டில் சம்மன் ஒட்டப்பட்டது. அதில் ஏற்பட்ட கலைபரம் சீமான் அவர்களை சற்று யோசிக்க வைத்துள்ளது. ஆட்சி அதிகாரம் நம் கைக்கு வந்தால்தான் இதை தீர்க்க முடியும் என்று அவர் யோசிக்க வைத்ததாக கூறப்படுகிறது. கூட்டணியாக தேர்தலை சந்திக்க முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. வருகிற சட்டசபை தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க அவருடைய மனநிலை மாறியிருப்பதாக கூறப்படுகிறது. எடப்பாடி தரப்புக்கு இது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. நடிகர் விஜய்க்கு அதிர்ச்சியை தருகிறது. நடிகர் விஜய் கட்சியுடன் இணைந்துதான் சீமான் தேர்தலை சந்திப்பார் என்று கூறப்பட்டது. ஆனால் விஜய் கட்சி நடத்திய முதல் மாநாட்டில் சீமானை அழைக்கவில்லை. மேலும் விஜய் கட்சியினர் தொடர்ந்து சீமானை விமர்சித்து வந்தனர். மேலும் விடுதலை சிறுத்தை கட்சியை தன்னுடைய கூட்டணிக்கு அழைக்கலாம் என்று விஜய் திட்டமிட்டார். ஆனால் தொல் திருமாவளவனோ நடிகர் பின்னால் தாங்கள் போவதில்லை என்று தெளிவாக அறிவித்துவிட்டனர். இந்த சூழ்நிலையில் சீமான் அவர்கள் அதிமுக கூட்டணி பக்கம் சாயும் நிலை உள்ளதால் நடிகர் விஜய் தரப்பு சற்று அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளது. தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு காலம் இருக்கிறது. எதுவும் மாறலாம், கூட்டணி கணக்கு மாறலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். சீமான் கூட்டணி அமைத்து போட்டியிடுகிறாரா அல்லது தனித்து போட்டியிடுகிறாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.